Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். திரை இருபத்தி ஐந்து. காலை விடிந்ததும் வழக்கம் போல் பாவை எழுந்து சமையலறைக்கு செல்ல முயல அவளின் எண்ணம் புரிந்தது போல் அங்கு முறைத்து கொண்டு வந்து நின்றாள் யாழினி. இதில் மாட்டிக்கொண்ட பாவனையில் பாவை திருதிருக்க, நீ ரொம்ப வீக்கா இருக்க பாவை, உனக்கு கொஞ்சம் குறைஞ்சது மூணு நாளாவது ஓய்வு தேவைன்னு தெளிவா உன்கிட்ட டாக்டர் சொல்லி தானே வீட்டுக்கு அனுப்பினாங்க. நான் சொல்றதை கேட்டு ஒழுங்கா ரெஸ்ட் எடு, இல்லை திரும்ப உன்னை ஹாஸ்பிட்டலுக்கே கூட்டிட்டு போய் அட்மிட் பண்ணிடுவேன் என்றாள் மிரட்டலாக யாழினி. டாக்டர் சும்மா சொல்றாங்க அண்ணி, எனக்கு நிஜமாவே எதுவும் இல்லை, பாருங்க நான் ரொம்ப நார்மலாக தான் இருக்கேன், கொஞ்சம் டயர்ட், அடிபட்டது இதெல்லாம் சேர்ந்து தான் நான் மயங்கிட்டேன் என்று யாழினிக்கு புரிய வைக்க முயன்றாள் பாவை. எனக்கு இந்த காரணம் எல்லாம் வேண்டாம் பாவை, நீ ரெஸ்ட் எடுக்கிறியா இல்லை உங்க அண்ணனுக்கு ஃபோன் பண்ணவா என்று எதை சொன்னால் பாவை கேட்பாள் என்று புரிந்து அடுத்த மிரட்டலில் இறங்கினாள் யாழினி. வேண்டாம் சாமி, நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன் என்று கையெடுத்து கும்பிட்டபடி தன் அறைக்குள் சென்று விட்டாள் பாவை. துருதுருவென எதையாவது செய்து கொண்டே இருப்பவளை இப்படி ஒரே இடத்தில் படுக்க சொல்வது பாவைக்கு கடினமாக இருந்தது. இதில் குழந்தையை வைத்துக்கொண்டு யாழினி எல்லா வேலைகளையும் செய்வது வேறு பாவையை கவலை கொள்ள செய்தது. அதோடு தன் அறைக்கே அனைத்தையும் யாழினி கொண்டு வந்து கொடுக்க அதையும் தடுக்க முடியாமல் தவித்து கொண்டிருந்தாள் பாவை. நான் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துறேன் இல்லை நீ என்று தனக்கு காஃபியை கொண்டு வந்தவளிடம் பாவை கேட்கவும், ஆமா ரொம்ப என்றிருந்தாள் யாழினி. அதில் பாவையின் முகம் வருத்தத்திற்கு மாறாக சொன்ன பேச்சை கேட்காம எழுந்து வெளியே வர்றதும் இப்படி எதுவும் இல்லாத விஷயத்துக்கெல்லாம் கவலைப்பட்டு உடம்ப கெடுத்துக்கிறதுமா இருக்கிறது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு என்றாள் யாழினி.
அதுக்கில்ல அண்ணி என்று மீண்டும் தொடங்கியவளை இடைமறித்திருந்த யாழினி, உனக்கே நல்லா தெரியும் நம்ம இங்க தனியா விட்டுட்டு போக உங்க அண்ணன் எவ்வளவு பயந்தார்னு, எத்தனை யோசிச்சார்னு. அப்போ அவருக்கு நாம ஒரு வாக்கு கொடுத்தோம், ஞாபகம் இருக்கா? இன்னைக்கு உனக்கு இப்படியானது தெரிஞ்சா என்ன நினைப்பாரு என்றாள் யாழினி. அதில் முகம் வாட பாவை எதுவோ பேச முயலவும், அன்னைக்கு எனக்கு காய்ச்சல் வந்தப்போ என்னை எந்த வேலையும் செய்ய விடாம நீ பாத்துக்கலையா, அதே போலதான் இது, அமைதியா ரெண்டு நாள் படுத்து ரெஸ்ட் எடு, சீக்கிரம் சரியாயிடுவ என்றிருந்தாள் யாழினி. அதன் பின் பாவையும் மறுபேதும் சொல்லாமல் அமைதியாக யாழினியின் கட்டளைக்கு அடிபணிந்தாள். முடிந்தவரை அறையில் இருந்து வெளியில் வராமல் குழந்தையை தன்னோடு வைத்து விளையாடுவதும் சாப்பிட்டு உறங்கி எழுவதுமாக பாவை நேரத்தை கடத்தி கொண்டிருந்தாள். மறுநாள் காலை தன் அறையின் கதவு திறக்கவும் யாழினி என நினைத்து புன்னகை முகமாக நிமிர்ந்தவள் அங்கு பெரிய பூங்கொத்தோடு அதியன் நிற்பதைக் கண்டு முகம் மாறினாள். அவளின் அத்தனை செயல்களையும் நிதானமாக உள்வாங்கியவாறே அறைக்குள் நுழைந்தான் அதியன். Are you okay? இப்போ எப்படி இருக்கு உன் ஹெல்த் என்று அக்கறை குரலில் அதியன் கேட்கவும் அவனை திரும்பி பார்த்து, அதை தெரிஞ்சு நீங்க என்ன செய்ய போறீங்க என்றாள் பாவை. என்னென்னமோ செய்யணும்னு தான் தோணுது, ஆனா என்று அதியன் ஒரு மாதிரியான குரலில் சிறு பெருமூச்சோடு கூறவும் அவனை முறைத்தபடியே வெளியே போங்க என்றிருந்தாள் கோபமாக பாவை. ஏன் என்று அவளின் கோபத்திற்கு கொஞ்சமும் சம்பந்தம் இல்லாத குரலில் அதியன் கேட்கவும், வெளியாட்கள் என் ரூமுக்குள்ள வர்றது எனக்கு பிடிக்காது என்றிருந்தாள் பாவை. வெளியால் தானே வரக்கூடாது, நான் வரலாம் இல்ல என அதியன் அப்போதும் அவளை வம்பிழுக்கவும் தன் பொறுமையை இழுத்து பிடித்த குரலில், தயவு செஞ்சு வெளியில போங்க, என்னை டென்ஷன் ஆக்காதீங்க, உங்களால தான் நான் இன்னைக்கு இப்படி இருக்கேன் என்று கையெடுத்து கும்பிட்டாள் பாவை. நான் என்ன செஞ்சேன் என்று அதியன் கேட்கவும், உங்களை பார்க்கும் போதும் நீங்க பேசும் போதும் எனக்கு டென்ஷன் ஆகுது, அதுலதான் என் உடம்பு பாதிக்கப்பட்டிருக்கு என்றாள் பாவை. அப்போ நான் ஏதோ ஒரு வகையில உன்னை பாதிக்கிறேன் ரைட் என்று அவள் சொல்லியதற்கு முற்றிலும் மாறான குரலில் பேசியவனை கோபமாக பார்த்தவள் கெட் அவுட் என்று கத்தினாள் பாவை. அதில் சில நொடிகள் அமைதியாக அவளின் முகத்தையே பார்த்தபடி நின்றவன் வேறு எதுவும் பேசாமல் கெட் வெல் சூன் என்று விட்டு அங்கிருந்து வெளியே இருந்தான். அவன் அங்கிருந்து வெளியேறும் வரை அதியனின் முதுகையே வெறித்தவள் விழி மூடி படுக்கையில் சரிய அவளின் மனக்கண்ணில் சற்று முன் பூங்கொத்தோடு வந்து நின்ற அதியனின் உருவம் வந்து நின்றது. அந்த காட்சி அவளுக்கு வேறு ஒரு நினைவை கிளறிவிட்டிருக்க அதன் வெளிப்பாடாகவே அவனிடம் தன் கோபத்தை காண்பித்து இருந்தாள் பாவை. திருமண ஏற்பாடுகள் வேகமாக நடந்து கொண்டிருக்க நாளை மறுநாள் திருமணம் என்னும் நிலையில் அழகு நிலைய ஆட்களை வரவழைத்து வீட்டில் மெகந்தி வைத்துக் கொண்டிருந்தாள் பாவை. அவளின் நெருங்கிய தோழிகள் அன்று வீட்டிற்கு வந்திருக்க சிரிப்பும் சந்தோஷமுமாக நேரம் சென்றது. அன்று மாலை, ஹேய், எவ்வளவு நேரம் இப்படியே வீட்டுக்குள்ள உட்கார்ந்து இருக்கிறது, வா மேல போவோம் என்றாள் பாவையின் தோழி கனி. ஆமா, வெளியே பூ அலங்காரம் எல்லாம் அழகா செஞ்சு லைட் ஒர்க் எல்லாம் போட்டிருக்காங்க, பார்க்கலாம் வாங்க என்றாள் இன்னொரு தோழி ரதி. இரு கைகளிலும் இரு கால்களிலும் மருதாணி போட்டிருந்த பாவை அவள் அணிந்திருந்த தாவணியை குனிந்து கவலையோடு பார்த்து, இப்படியே நான் எப்படி வர முடியும் என்றாள். இதெல்லாம் ஒரு விஷயமா, நாங்க எதுக்கு இருக்கோம், வா போகலாம் என்று ஆளுக்கு ஒரு பக்கம் அவளின் தாவணி காலில் போட்டிருந்த மருதாணியை உரசி விடாதபடி தூக்கி பிடித்தவாறே பாவையை வெளியில் அழைத்து வந்தனர். அவர்களோடு பேசியவாறே வெளியில் வந்தவள் வெளி வாயிற்கதவுக்கு அருகில் இருக்க சுவரில் தனக்கேயுரிய ஸ்டைலில் பூங்கொத்தோடு அதியன் சாய்ந்து நிற்பதைக் கண்டு ஆனந்த அதிர்வில் விழி விரிய திறந்த வாய் மூடாமல் நின்றுவிட்டாள். இதை கண்டு அவளின் தோழிகள் எல்லாம் குதூகலிக்க ஆச்சரியத்தோடு தன் கரம் கொண்டு வாயை மூட சென்றவள் அவளின் கையில் இருந்த மருதாணியைக் கண்டு அசையாமல் நிற்க அவளின் அத்தனை செயல்களையும் முகத்தில் உறைந்த புன்னகையோடு பார்த்தபடி மெல்ல அவளை நெருங்கினான் அதியன். வீரசேகரனும் மலரவனும் முன்பே அதியனை பார்த்துவிட்டிருந்தனர். பாவைக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்க விரும்புவதாக அவன் கூறியிருக்க அவளின் தோழிகளிடம் சொல்லி பாவையை வெளியில் அழைத்து வர சொன்னதே மலரவன்தான். பாவையை நெருங்கி அவளின் விழியோடு விழி கலந்து சில நொடிகள் நின்றவன் அவளின் முன் மண்டியிட்டு பூங்கொத்தை பாவையிடம் நீட்டினான் அதியன். அதை விழிகள் கலங்க முகம் பூரிக்க பாவை வெட்கத்தோடு வாங்கிக் கொள்ள அங்கு அவளின் தோழிகள் சந்தோஷ ஆரவாரம் எழுப்பினர். இப்படி யாழினிக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க தனக்கு தோன்றாமல் போனதை எண்ணி வருந்திய மலரவன் அதியனின் பாவை மீதான நேசத்தைக் கண்டு மனதார மகிழ்ந்து கொண்டிருக்க இளம் வயதினரின் இந்த அமர்க்களத்தை கண்டும் காணாமல் ரசித்து கொண்டிருந்தார் வீரசேகரன். இதையெல்லாம் உண்மை என நம்பி அதியன் தன்னை விரும்புவதாக ஏமாந்திருந்தது எல்லாம் இன்று மீண்டும் அதியனை பூங்கொத்தோடு பார்த்ததில் நினைவுக்கு வர தன்னை ஏமாற்ற அந்த அளவிற்கு சந்தேகம் வராமல் நடித்திருக்கிறான் என்று எண்ணியவாறே விழிகளில் வழியும் நீரோடு கண்ணை திறக்காமல் படுத்திருந்தாள் பாவை. ஒரு வாரத்தில் பாவைக்கு உடம்பு நன்றாகவே தேறியிருந்தது. மீண்டும் வேலைக்கு செல்ல தொடங்கியிருந்தாள். முன்பு போல் வேலையை இழுத்து போட்டு செய்து உடல்நிலையை கெடுத்து கொள்ளக்கூடாது என யாழினி கண்டிப்போடு சொல்லியே பாவையை அலுவலகம் செல்ல அனுமதித்து இருந்தாள். அதோடு சில நாட்களுக்கு இரு சக்கர வாகனத்தை எடுக்கவும் பாவைக்கு யாழினி தடை விதித்திருக்க கேப் புக் செய்து கொண்டு அலுவலகம் வந்திருந்த பாவையை அனைவரும் இன்முகமாக வரவேற்று உடல் நிலையை விசாரித்தனர். அனைவருக்கும் புன்னகையோடு பதிலளித்துவிட்டு நிரஞ்சனை தேடி சென்றாள் பாவை. அவனும் இயல்பாக அவளை வரவேற்று உடல் நிலையை பற்றி விசாரித்து பேசத் தொடங்க, ரொம்ப சாரி சார், முக்கியமான வேலை நடந்துட்டு இருக்கும்போது இப்படி நான் லீவ் எடுத்துட்டேன், என்னால் எல்லா வேலைகளும் நின்று போச்சு, ரொம்ப சாரி என்று மன்னிப்பு கேட்டாள் பாவை. அதற்கு மறுப்பாக அவளை பார்த்தவன், இதெல்லாம் யாராவது பிளான் செஞ்சு செய்வாங்களா என்ன? எந்த வேலையும் நிற்கல, அது ஒரு பக்கம் நடந்துட்டு தான் இருக்கு, கவலையே படாதீங்க என்றான் நிரஞ்சன். அதன் பின் இருவரும் சற்று நேரம் அலுவலக சம்பந்தமாக பேசிக் கொண்டிருந்து விட்டு பாவை அங்கிருந்து கிளம்ப அதியன் பற்றி கேட்க நினைத்த கேள்விகளை எல்லாம் தனக்குள்ளேயே விழுங்கிக் கொண்டான் நிரஞ்சன். இவர்களுக்குள்ளான உறவு அவர்கள் சம்பந்தப்பட்டதாக மட்டுமே இருக்க வேண்டும் என்று முடிவுக்கு வந்தவனாக நிரஞ்சன் வேறு எதையும் பாவையிடம் பேசி இருக்கவில்லை. அடுத்து கிருஷ்ணகுமாரை காண சென்ற பாவைக்கு அவன் விடுமுறையில் இருக்கும் தகவலே கிடைத்தது. கடந்த மூன்று நாட்களாக கிருஷ்ணகுமார் அலுவலகம் வரவில்லை என்று அறிந்து யோசனையானவள் தேங்கி இருந்த தன் வேலைகளில் கவனத்தை திருப்பினாள். அடுத்த இரண்டு நாட்கள் அதை முடிப்பதிலேயே செல்ல மூன்றாம் நாள் காலை அலுவலகத்திற்கு சென்ற பாவையை புன்னகை முகமாக வாயிலிலேயே சந்தித்தான் கிருஷ்ணகுமார். ஹலோ பாவை, எப்படி இருக்கீங்க? இப்போ உங்க ஹெல்த் ஓகேவா என்று கேட்டவாறே அவனும் அலுவலகத்திற்குள் நுழைய, நான் ஃபைன் சார், நீங்க எப்படி இருக்கீங்க? லீவ் எடுத்திருந்தீங்க போல, உங்களுக்கு ஹெல்த் எதுவும் என்று கேள்வியாக நிறுத்தினாள் பாவை. அதெல்லாம் எதுவும் இல்லை பாவை, ஊருக்கு போயிருந்தேன் என்றவன் சிறு இடைவெளி விட்டு, எனக்கு கல்யாணம் முடிவாகி இருக்கு பாவை என்றான். இருவரும் பேசியவாறே மின் தூக்கி வரை வந்திருக்க கிருஷ்ணகுமார் சொன்னதை கேட்டு ஆச்சரியமானவள் சந்தோஷத்தோடு திரும்பி அவன் முகம் பார்த்து, நிஜமாவா சார்? வாவ், கங்க்ராட்ஸ், எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா என்றாள் முகம் மலர்ந்து பாவை. அவளின் மலர்ச்சியான முகத்தையும் சந்தோஷத்தையும் உள்வாங்கிக் கொண்டவன் சிறு புன்னகையோடு thanks எனவும், பாருங்க எவ்வளவு ஈஸியா கல்யாணம் முடிவாகி இருக்கு, இதுக்கு போய் எவ்வளவு பயந்தீங்க, ஆமா பொண்ணு யாரு சார், எந்த ஊரு என்று ஆர்வத்தோடு விசாரித்தாள் பாவை. அம்மா தான் பார்த்தாங்க, தூரத்து சொந்தம் என்றவன் மீண்டும் ஒரு சிறு தயக்கத்திற்கு பின், அவங்க விவாகரத்தானவங்க பாவை, ஒரு சின்ன பிரச்சனையில அவங்க ஹஸ்பண்ட் இவங்களை விட்டு பேரண்ட்ஸ் கூட போயிட்டாங்க என்று கூறவும் அதுவரை மலர்ந்திருந்த பாவையின் முகம் வேதனைக்கு மாறியது. அதை கண்டு, அதெல்லாம் நடந்து சில வருஷம் ஆகுது பாவை, அவங்க அதுல இருந்து வெளியில வந்தாச்சு. அப்படி ஒரு கல்யாணத்துல இருந்து அவங்க வெளியே வந்ததுதான் சரின்னு சொல்லணும். அத்தனை பிரச்சனையான மனுஷன். சரி அதையெல்லாம் விடுங்க, இப்போதான் நாங்க கல்யாணம் செஞ்சுக்க போறோமே, நீங்க ஃபீல் பண்ணாதீங்க என்றான் கிருஷ்ணகுமார். அதிலேயே தன் நினைவு கலைந்தவள் ஆ என்று திரும்பி அவனை பார்த்து சரி என்பது போல தலையசைத்து விட்டு மின் தூக்கியனுள் நுழைந்தாள். அவள் மனதில் விவாகரத்தானவள் என்ற வார்த்தை பல்வேறு விஷயங்களை கிளறிவிட்டு இருந்தது. இப்படியே நாட்கள் செல்ல அதியனை சந்திக்க வந்திருந்தார் சுதா. அப்போதே வீடு திரும்பி இருந்த அதியன் சுதாவை வரவேற்று அமர வைத்து பேசிக்கொண்டு இருக்க, என்ன அதியா இதெல்லாம், எதுக்கு இப்படி செஞ்ச, இதுவரைக்கும் நீ எங்களுக்கு செஞ்சதெல்லாம் போதாதா என்று கேட்டிருந்தார் சுதா. நான் என்ன பெருசா செஞ்சிட்டேன் சித்தி, எதுவும் இல்லை என்றதோடு அதியன் முடித்து கொள்ள சுதாவுக்கு கண்கள் கலங்கி போனது.
அத்தனை கோபத்தை அதியனின் மேல் ஆதி காண்பித்திருக்க அதை கொஞ்சமும் மனதில் வைத்துக் கொள்ளாமல் இப்படி மீண்டும் மீண்டும் தங்களுக்கு உதவி கொண்டிருப்பவனை எண்ணி கண் கலங்கியவர், உன்னை யாருமே சரியா புரிஞ்சுக்கலாதியா என்றார். அதற்கு வருத்தத்தோடான ஒரு புன்னகையை மட்டும் பதிலாக கொடுத்தவன், யாரும் புரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கல சித்தி என்றதோடு முடித்து கொள்ள, இல்ல அதியா, இது தப்பு. நீ யாரு என்னன்னு வெளியாட்களுக்கு தெரியலனா கூட பரவாயில்ல, ஆனா நம்ம ஆட்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சு இருக்கணும் என்றார் சுதா. இப்போ அதனால என்ன மாறிட போகுது சித்தி? எதுவும் இல்லை, அப்படியே விடுங்க. யாரும் என்ன தெரிஞ்சுக்கவோ புரிஞ்சுக்கவோ வேண்டாம். அப்புறம் நீங்க இவ்வளவு யோசிக்கிற அளவு நான் எதுவும் செய்யல. இது என் கடமை. எனக்கு யாழி எப்படியோ அப்படித்தான் ஆதியும் ஸ்ரீயும். இவங்களை நான் என்னைக்கும் தனியா பிரிச்சு பார்த்ததில்ல என்றிருந்தான் அதியன். அது எனக்கு தெரியும் என்று அவர் மீண்டும் தொடங்கவும், விடுங்க சித்தி, எதுக்கு இப்போ இதையெல்லாம் பேசிட்டு, முதல் முறையா வீட்டுக்கு வந்திருக்கீங்க, என்ன சாப்பிடுறீங்க என்று விட்டு மனிதனாக நின்று உபசரித்தான் அதியன். அவனை ஆச்சரியமாக பார்த்த சுதா, உனக்கு சமைக்கலாம் கூட தெரியுமா அதியா என்றிருந்தார். சுத்தமா தெரியாது, என்ன நம்பி ஏதாவது சாப்பிடுறேன்னு சொல்லிடாதீங்க என்றான் அதியன். அதில் தன்னை மறந்து சிரித்து விட்டவர், நான் ஏதாவது சமைச்சு வைக்கட்டுமா, வீட்டுல என்ன இருக்கு என்று சமையற்கட்டிற்கு எழுந்து செல்ல முயல, எதுவும் இல்லை சித்தி, நான் எதுவும் வாங்குறதும் இல்லை, யாழி வீட்டில தான் எனக்கு சாப்பாடு என்றான் அதியன். அடுத்த சில நிமிடங்கள் அவனோடு அமர்ந்து பேசிக்கொண்டிருந்து விட்டு கிளம்பி விட்டிருந்தார் சுதா. ஆதி கோபித்து கொண்டு வீட்டில் இருந்து வெளியேறி இருந்தாலும் அவர்களின் பொறுப்பை இந்த நொடி வரை அதியன் கை கழுவி விட்டதில்லை. ஆதி வாடகைக்கு எடுத்திருந்த பிளாட்டை அடுத்த ஆறு மாதங்களில் சுதாவின் பெயரில் சொந்தமாக வாங்கி கொடுத்து விட்டிருந்தான் அதியன். இது இப்போது வரை பிள்ளைகளுக்கு தெரியாது. ஆதி இன்று வரை அதற்கு சுதாவிடம் வாடகை கொடுத்து கொண்டிருக்க அவரும் அதை அதியனின் சொல்படி ஆதியின் பெயரிலேயே முதலீடு செய்வதை தன் பிள்ளைகளிடம் மறைத்து நடித்து கொண்டிருந்தார். அதேபோல் ஸ்ரீ கல்லூரியில் சேர்ந்ததும் அவளின் முழு கட்டணத்தையும் அதியன் செலுத்திவிட்டிருந்தான். சுதாவால் இதை மறுக்கவோ தடுக்கவோ முடியவில்லை. ஆதியிடம் ஸ்ரீக்கு கல்லூரியில் ஸ்காலர்ஷிப் கிடைத்திருப்பதாக சொல்லி சமாளித்திருந்தார் சுதா. இப்படி பிள்ளைகள் அறியாமல் பல மறைமுக உதவிகளை செய்து கொண்டிருந்த அதியன் இப்போது அவர்கள் இருவரின் பெயரிலும் கணிசமான ஒரு தொகையை பிக்சடில் போட்டு இருந்ததை அறிந்து சுதா அவனை காண வந்திருந்தார். அடுத்த சில வருடங்களில் ஸ்ரீக்கு திருமணம் செய்ய வேண்டியிருக்கும். அப்போது திருமண செலவை முழுதாக அதியன் பார்த்து கொள்வான். என்றாலும் அவளின் வருங்கால வாழ்க்கைக்கு தேவைப்படும் என்றே இப்படி ஒரு ஏற்பாட்டை செய்திருந்தான் அதியன். இவ்வளவு பார்த்து பார்த்து செய்யற பிள்ளையோட நல்ல மனசை புரிஞ்சுக்காம எல்லாரும் இப்படி கஷ்டப்படுத்துறாங்களே என்று ஆதியின் மீதுதான் சுதாவுக்கு வருத்தம் தோன்றியது.
அன்று அலுவலகத்தில் இருந்து கிளம்பிய பாவையை ஓர் யாருமற்ற சாலையில் தன் காரில் வந்து வழிமறித்து நிறுத்தியிருந்தான் அதியன். அவனின் இந்த செயலை எதிர்பாராமல் திணறியவள் கோபமாக அவனை முறைக்கவும் காரில் இருந்து இறங்காமலே கண்ணாடியை மட்டும் இறக்கி அவளை பார்த்து, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், உள்ள வந்து உட்காரு என்றிருந்தான் அதியன். அதில் அவனை முறைத்தபடி தன் இரு சக்கர வாகனத்தை பாவை பின்னுக்கு எடுக்க முயல அதற்கும் வாய்ப்பளிக்காமல் காரை ரிவர்ஸ் எடுத்து அவளின் முயற்சியை தடுத்து இருந்தான் அதியன். இப்படியே இரண்டு மூன்று முறை முயன்று பார்த்தவள் அதியன் அவன் நினைத்தது நடக்கும் வரை விடப்போவதில்லை என்று புரிந்து உண்டான கடுப்போடு ஒரு வேகத்தோடு இறங்கி சென்று அவனின் காரின் முன் இருக்கையில் ஏறி அமர்ந்தாள் பாவை. அவளை அமைதியாக திரும்பி பார்த்து, எங்கேயாவது போய் ரிலாக்ஸ்டா சாப்பிட்டுட்டே பேசுவோமா என்றிருந்தான் அதியன். எதுவா இருந்தாலும் இங்கேயே சொல்லுங்க என்று முகத்தை வெறுப்பாக வைத்தபடி பாவை கேட்கவும் அவளையே சில நொடிகள் அமைதியாக பார்த்திருந்தவன், இன்னும் எவ்வளவு நாள் இப்படியே இருக்க போறோம் சித்து என்றான். அதில் உள்ளுக்குள் கோபம் உண்டானாலும் அதை மறைத்து கொண்டு, நாம ஏன் இப்படியே இருக்க போறோம், நீங்க உங்க வேலையை போய் பாருங்க, நான் என் வேலையை பார்க்கறேன் என்றிருந்தாள் பாவை. அவளின் நக்கல் புரிய மெச்சுதலான ஒரு இதழ் வளைவை அவளை நோக்கி கொடுத்தவன், நான் என்ன பேசுறேன்னு உனக்கு புரியல அப்படிதானே? ஓகே, அப்போ ஓப்பனா பேசுவோமா என்றான் அதியன். அதற்கு மறுப்பாக தலையசைத்தவள், எனக்கு உங்ககிட்ட பேச எதுவும் இல்லை, தயவு செஞ்சு என்னை தொந்தரவு செய்யாதீங்க என்றாள் பாவை. ஆனா எனக்கு இருக்கே என்றவனை இப்போது ஆத்திரத்தை அடக்க முடியாமல் பார்த்தவள், எல்லாமே உங்க பக்கம் இருந்து மட்டும்தான் யோசிப்பீங்களா? எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்றேன், அப்புறமும் பேசணும்னு சொல்றீங்களே, எல்லாம் உங்க விருப்பம்தான் இல்லையா என்று படபடத்தாள் பாவை. முதன் முறையாக தன்னிடம் உரிமை எடுத்து கோபப்படுபவளை அமைதியாக பார்த்து கொண்டிருந்தவன், அப்படி நினைச்சிருந்தா இப்போ நான் உன்னை கூப்பிட்டு வச்சு பேசிட்டு இருந்திருக்க மாட்டேன், எப்பவோ உன்னை தூக்கிட்டு போயிருப்பேன் என்றிருந்தான் ஒருவித அழுத்தத்தோடான குரலில் அதியன். என்னது, தூக்கிட்டு போவீங்களா என்று அதிர்வோடு பாவை அவனை பார்க்கவும், ஆமா, முடியாதுன்னு நினைக்கிறியா நீ என்றிருந்தான் அதியன். இதற்கு மேல் இவனிடம் பேசி பயனில்லை என்பது போல் பாவை வேகமாக காரில் இருந்து இறங்க முயல கதவை திறக்க முடியாதபடி அதை லாக் செய்தான் அதியன். என்ன இதெல்லாம், அராஜகம் செய்றீங்களா என்று பாவை கோபமாக கேட்கவும், ஆமான்னு வச்சுக்கோயேன் என்றவன், இதுக்கு மேல பேசாம தள்ளி போட எனக்கு விருப்பம் இல்லை சித்து, உனக்குன்னு நிறைய நேரம் கொடுத்து தள்ளி இருந்தாச்சு, எனக்கு இன்னைக்கு இதை பேசியே ஆகணும் என்று அவன் ஒருவித அழுத்தத்தோடு கூறவும், என்ன பேச போறீங்க என்றாள் எரிச்சலோடு பாவை. இதெல்லாம் போதும் சித்து, எல்லாத்தையும் ஒரு முடிவுக்கு கொண்டு வருவோம், மறுபடியும் புதுசா முதல்ல இருந்து நாம தொடங்கலாம் என்றவன் என்ன சொல்ல வருகிறான் என புரிய மனம் படபடவென அடித்து கொள்ள அவன் பார்வையை கூட எதிர்கொள்ள முடியாமல் எங்கோ பார்த்தபடி அமர்ந்திருந்தாள் பாவை. அவன் பேச்சில் இனம் புரியாத ஒரு அழுத்தம் மேலெழுந்து மனதை பிசைய கழுத்து வரை அலை அலையாக எழுந்த உணர்வில் இயல்பாக மூச்சுவிட முடியாமல் தவித்தவள் கை விரல்கள் லேசாக நடுங்க அதை மறைக்க முயன்றபடி அமர்ந்திருந்தாள்.
பாவை. அவளின் ஒவ்வொரு உணர்வையும் துல்லியமாக உள்வாங்கியவாறே, நாம சேர்ந்து வாழ்வோமா சித்து என்று கேட்டுவிட்டே இருந்தான் அதியன். அதில் கோபமும் அழுகையும் போட்டி போட சட்டென பதில் சொல்ல முடியாமல் திணறியவள் மிக சிரமப்பட்டு அழுகையை மறைத்து கொண்டு கோபமாக திரும்பி அவனை பார்த்து, எல்லாமே உங்களுக்கு விளையாட்டா தெரியுதா என்றிருந்தாள் பாவை. இது விளையாட்டு இல்லை சித்து, நெஜம். ரொம்ப நாள் முன்னேயே நான் இதை பத்தி பேசி இருக்கணும். ஆனா அப்போ அதுக்கான சூழ்நிலை இல்லை. இப்போ இனியும் தள்ளி போட எனக்கு விருப்பம் இல்லை. அதனால தான் இப்போ பேசுறேன் என்றான் அதியன். இப்போதும் அவளுக்கு விருப்பம் இல்லையா என்று கூட யோசிக்காமல் அவன் எடுத்த முடிவை செயல்படுத்துவதை பற்றி மட்டுமே பேசுவதில் எரிச்சலானவள், எனக்கு இதுல விருப்பம் இல்லை என்றிருந்தாள் உறுதியான குரலில் பாவை. ஏன் இன்னும் எவ்வளவு நாள் இப்படியே இருக்க ஐடியா என்று அதியனை கோபமாக பார்த்தவள், அது ஏன் பிரச்சனை என்றிருந்தாள் பாவை. அது எப்படி உன் பிரச்சனையாகும்? இதில் என் வாழ்க்கையும் சம்பந்தப்பட்டிருக்கு. அப்போ இது நம்ம பிரச்சனை என்றவனை மறுப்போடு பார்த்தவள், உங்க வாழ்க்கைய பத்தி நீங்க யோசிங்க, என் வாழ்க்கைய நான் பாத்துக்கிறேன் என்றாள் பாவை. ஏன் காலம் முழுக்க இப்படியே இருக்க போறியா என்றிருந்தான் சிறு கேலியோடான குரலில் அதியன். அதில் சீண்டி விடப்பட்டவளாக, நான் ஏன் இப்படியே இருக்கணும் என்றாள் வீம்போடு பாவை. அப்போ என்ன செய்யலாம்னு இருக்க? அன்னைக்கு ஆபீஸ்ல வச்சு ப்ரப்போஸ் செஞ்சானே அந்த கிருஷ்ணகுமார், அவனை கல்யாணம் செஞ்சுக்க போறியா என்றிருந்தான் வேண்டுமென்றே அவளை சீண்டி விடும் குரலில் அதியன். அதில் தவறு முழுக்க அவன் மேல் இருக்க தன்னை குற்றம் சாட்டுவது போல பேசிக் கொண்டிருந்தவனின் மேல் உண்டான ஆத்திரத்தில், ஆமா அப்படிதான், என்ன இப்போ என் வாழ்க்கை என் இஷ்டம், நான் என்ன வேணும்னாலும் செய்வேன் என்றிருந்தாள் பாவை. அப்படியெல்லாம் உன் இஷ்டத்துக்கு எதுவும் செய்ய முடியாது மேடம். உங்களுக்கு ஞாபகம் இல்லைன்னு நினைக்கிறேன். இன்னும் நமக்கு விவாகரத்து ஆகல. நீங்க ஸ்டில் மிஸ்ஸஸ் அதியன் சக்கரவர்த்தி தான். ஏற்கனவே அவசரப்பட்டு எல்லாம் சொதப்பிடுச்சு. இப்போ சுமூகமா எல்லாம் நடக்கணும்னு நினைக்கிறேன். அதனால தான் உன்கிட்ட வந்து பேசிட்டு இருக்கேன். இல்லை என்னைக்கோ வீட்டுக்கு வந்து உன்னை தூக்கிட்டு போயிட்டே இருந்திருப்பேன். சும்மா வீம்பு செய்யாம தெளிவா யோசிச்சு சொல்லு என்று விட்டு பாவை இறங்குவதற்காக அவன் காரின் கதவை திறந்துவிட அதியனின் வார்த்தைகளில் இருந்த அழுத்தத்தில் உண்டான அதிர்வோடு காரில் இருந்து இறங்கி நின்றாள் பாவை. அடுத்த நொடி அப்படி ஒரு வேகத்தில் தன் காரை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து சென்றிருந்தான் அதியன்.